திருப்பதியை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த கோவில் இந்தியாவில் இருக்கு. ஆனா அதைப் பற்றி உலகமே தெரியாம இருக்கிறது. காரணம் ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நீங்க கேட்க தயாரா? நமக்கு தெரிந்த கோவில்களில் சில புதிர்கள், சக்திகள், கண்களுக்கு தெரியாத அதிசயங்களால் நிரம்பியிருக்கிறது. அதை இணையமும் புத்தகங்களும் முழுமையாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடம் வேற லெவல். இங்கே மனிதனின் விதியை மாற்றும் சக்தி இருக்கிறது என்று பெரிய சித்தர்கள் சொல்றாங்க. இங்க வந்த மக்கள் தங்களால முடியாது என்ற ஆசைகளையே நொடிகளில் நிறைவேறியிருக்காங்க. வணக்கம். உங்கள் ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் வாழ்க்கை மாற்றத்துக்கும் வழிகாட்டும் சேனல். இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதை ஒரே ஒரு மனிதனோட வாழ்க்கையை மாற்றல, ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையையே மாற்றியிருக்கிறது. இந்த கோவிலைப் பற்றி நீங்கள் கேட்கும்போது ஒரு விஷயம் புரியும். சக்தி என்பது பார்க்கும் கண்களுக்குத்தான் வரம்பு, உணர்கிற மனதுக்கு வரம்பே இல்லை. அருண் சென்னையில இருக்கும் ஒரு ஐ டி ஆள். முதல் பார்வைக்கு சிரித்துப் பேசுவான். ஆனால் உள்ளுக்குள்ள தெரிஞ்சது ஒரே ஒரு ரகசியம், அவனோட வாழ்க்கையே சரியில்ல. திருமணம் நின்று போனது. வெளிநாடு போகலாம் என்ற கனவு தள்ளிப் போனது. கையில் இருந்த சேமிப்புகள் குறைந்தது. மனசு சொன்னது, எதுவுமே சரியா நடைபெறல. ஒரு நாள் அவன் ஒரு பெரிய சித்தரை சந்திக்கிறான். அந்த சித்தர், உன் பிரச்சனைகள் தீர வேண்டுமா? அப்படினா மக்கள் அறியாத ஒரு கோவில் உண்டு. அது கோவில் கிடையாது, ஒரு ஆற்றல் மையம். அதுக்கு போறதுக்கு அழைப்பு வேண்டும். அழைப்பு வந்தவங்க வாழ்க்கையே மாறும். அருண் அதிர்ந்து போனான். எந்த கோவில் அது சாமி? சித்தர் மெதுவா சொன்னார், திருப்பதியை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த இடம். அது AathiVaradar கோவில். ஆனா இது காஞ்சிபுரத்திலேயே இருக்கும், எல்லாரும் பார்க்கிற கோவில் இல்ல. அது நாற்பது ஆண்டுக்கு ஒரு முறையே வெளியே வரும் தெய்வம். நாற்பது ஆண்டுகள் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் தெய்வம். அது உலகத்தில் எங்குமே இல்லாத ஒரு அதிசயம். சித்தர் சொல்லினார், நான் உனக்கு சொல்ற இந்த நேரத்தில் நீ போனா இது உன் வாழ்க்கை மாற்றப் போகுது.
அருண் கேட்டான். போனான். கோவிலில் நடந்த அதிசயம். அருண் கோவிலை அடைந்ததும் அவன் உள்ளே சென்று ஒரு நிமிடம் நின்றபோதே முழு உடம்பும் நடுங்கியது. இது பயம் இல்ல, ஒரு அதிசய ஆற்றல். ஆர்ச்சகர் சொன்னார், இது அத்தி மரத்தால் செய்யப்பட்டது. அதனாலே இதுல ஒரு உயிர் இருக்குது. இதைக் காணும் நேரம் கிடைக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அருண் அமைதியாக கண்களை மூடினான். அந்த முப்பது வினாடி பிரார்த்தனையில் அவன் மனசு முழுக்க ஒரு குரல் கேட்டது. பயப்படாதே, உன் வாழ்க்கை இப்போத்தான் ஆரம்பம். அவன் கண்விழித்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே அவனுடைய வெளிநாடு வேலை அப்போவே அப்ரூவ் ஆயிடுது. பிறகு முடங்கி போன திருமணமும் மீண்டும் நடக்கிறது. தொடர்ந்து அவன் டு ப்ரொமோஷன்ஸ் பெற்றான். ரகசியம் என்ன? இந்த கோவிலில் ஆற்றல் ஏன் அதிகம்? நாற்பது ஆண்டுகள் நீர் ஆற்றலை உறிஞ்சிய தெய்வம் அத்தி மரத்தின் புனித அதிர்வு, காஞ்சி மடத்தின் மந்திர சக்தி, ஆயிரம் ஆண்டுகள் பரம்பரை பிரார்த்தனைகள் சேமித்த சக்தி, மனிதனின் மன அதிர்வை தூக்கும் ஃப்ரீக்வன்சி. இதனாலதான் இது திருப்பதியை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த கோவில் என்பதை சித்தர்கள் ஆக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் சில இடங்கள் மனிதன் வேண்டியதை வேண்டாமல் கூட கொடுத்துவிடும். ஆனால் அது ஒரு விஷயத்துக்கு மட்டும் வேலை செய்யும், உண்மையான உள்ளம். உண்மையாக நம்பினால்தான் கோவில்களின் சக்தி நம்மை தொடும். அருணின் வாழ்க்கை மாறிவிட்டது. நீங்களும் வாழ்க்கையில் ஒரு இடத்தில் முடங்கி நின்றிருப்பீர்களானால் ஒரு நாள் இந்த கோவிலின் முன் நிம்மதியாக நின்று பாருங்கள். வழிபடுறதுக்கு முன்னாடியே கேட்காமலே தேவதை உங்க மனதை படிச்சு விடுவாள். நம்பிக்கை அதேதான் சாத்தியங்களை உருவாக்கும் முதல் விதை. நன்றி. உங்களோட ஆன்மீக பாதையை ஒளிரச் செய்யும் சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வாழ்க்கையில் சிரமப்பட்டுட்டு இருந்தா இந்த கதையை அவர்களுக்கும் பகிருங்க. அடுத்த வீடியோவில் ஒரு புதிய உண்மை, ஒரு புதிய ரகசியம், ஒரு புதிய சக்தியுடன் சந்திப்போம்.